ஸ்ரீமாத்ரே நமக.
மத்திய
வைர நகைகள், வைரத்தை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறதா நிறைய பேர் கேட்டிருந்தது.
தலங்கள் கண்டி
பொதுவாக வந்து வைரம் அப்படிங்கிறது வந்து எல்லோரும் அணிவதற்கான பொருள் கிடையாது. சில குறிப்பிட்ட நபர்கள் தான் அணியணும் அப்படிம்பாங்க.
சென்னை
அந்த வைரம் ஒருவேளை கனவில் வந்தால் அதனால என்ன பலன்? கனவு சாஸ்திரங்கள்ல ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
பரியல்
அந்த வகையில் வைரம் என்பது கனவில் கண்டால் அல்லது வைர நகைகளை கனவில் கண்டால், வைர மூக்குத்தி, வைரத்தோடு, வைர செயின் இப்படி கனவு கண்டா லட்சுமியுடைய அனுக்கிரகத்தை பெற்றிருக்காங்கன்னு அர்த்தம்.
வழுவூர் நினைத்தது
மகாலட்சுமியுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அவங்க வர அவங்களுக்கு வரக்கூடிய தடைகள், குழப்பங்கள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெற போறாங்கன்னு அர்த்தம்.
வைத்து
அவங்களுக்கு லட்சுமி கடாட்சம் வரப்போகிறது, சுப செலவுகள், சுப காரியங்கள் நடக்க போறதுன்னு அர்த்தம்.
அவங்களுக்கு
இது போல நிறைய கனவு பற்றி வீடியோக்கள் நம்முடைய ஸ்ரீவித்யா சேனல்ல பதிவிட்டிருக்கோம்.
நான்
ஒருவேளை பார்க்கலன்னா நம்ம சேனல்ல போய் பாருங்க. நன்றி.
யோசிச்சாலோ நினைத்த.
ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.